கூட இருக்கிறவங்க எல்லாம் இவங்க பாடுறதை வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. உடனே சடுதியிலே என்ன ஆகுது அப்படின்னா, சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசையும்படியாக பூமி மிகவும் அதிர்ந்தது. உடனே கதவுகள் எல்லாம் திறவுண்டது, எல்லாருடைய கட்டுகளும் கழண்டு போயிற்று. இவங்க ரெண்டு பேர் துதித்து பாடுறது மூலியமா என்ன ஆகுது, அங்க சிறைச்சாலையில ஒரு பூகம்பம் மாதிரி வந்து எல்லாமே அசையுது. அப்படியே அந்த இடமே அசைஞ்சு பூமி மிகவும் அதிர்ந்து கதவுகள் எல்லாம் வந்து உடஞ்சிருது, கதவுகள் எல்லாம் திறவுண்டுருது. அவங்களை கட்டி போட்டிருந்த அந்த சங்கிலி எல்லாம் வந்து கழண்டு போயிடுது. பவுல் சீலாவோட சங்கிலி மட்டும் கழண்டு போகல, அந்த ஜெயில இருந்த எல்லாருடைய கட்டுகளும் வந்து கழண்டு போயிடுச்சு. அப்ப எந்த அளவுக்கு அந்த பூமி அதிர்ச்சி வந்து இருந்திருக்கும், எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா அவங்களுடைய வார்த்தைகள், அந்த பாடின வார்த்தைகள் இருந்திருக்கும், அந்த பூமி அவ்வளவு மிகவும் அதிர்ந்து எல்லாருடைய கட்டுகளும் அவிழ்ந்து போ கழன்று போகும்படியாக அவர்களுடைய அந்த துதி வந்து அன்றைக்கு இருந்திருக்குது. இப்போ உடனே என்ன நடக்குது அப்படின்னா, சிறைச்சாலைக்காரன் நித்திரை தெளிந்து சிறைச்சாலையின் கதவுகள் திறந்திருக்கிறதை கண்டு கட்டுண்டவர்கள் ஓடி போனார்கள் என்று எண்ணி பட்டயத்தை உருவி தன்னை கொலை செய்து கொல்ல போனான். இப்போ அங்க சிறைச்சாலைக்காரன் ஒருத்தனுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க இல்லையா, அவன் அவனை எவ்வளவு பெரிய பொசிஷன் அங்க வந்து கொடுத்துருக்குறாங்க, ஜெயிலில் இருக்கிறவங்களாம் பாத்துக்கணும்னு சொல்லிட்டு இவ வந்து ஏதோ அசால்ட்டா வந்து தூங்கின்னு இருக்கிறான். அந்த பூமி அதிர்ச்சினால என்ன பண்றான், எழுந்திருச்சு பாக்குறான். அங்க ஒரே இருட்டா இருக்கு, அதனால கதவெல்லாம் திறந்திருக்குதுன்னு மட்டும் தெரியுது. உடனே வேணா நினைச்சுக்கிறான், எல்லாரும் தப்பிச்சு போயிட்டாங்க போல இருக்கு சிறையில இருந்தவங்களாம் அப்படின்னு நினைச்சிட்டு என்ன பண்றான், அவன்கிட்ட இந்த பட்டயத்தை உருவி அவனை வந்து கொலை செய்து கொள்ள போறான். ஏன் அந்த மாதிரி செய்ய போறான் அப்படின்னா, ரோம சட்டப்படி சிறைச்சாலைக்காரனுக்கு அவனுடைய கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய அந்த கைதிகள் அவன் கட்டுப்பாட்டை மீறி தப்பிச்சு போனாங்க அப்படின்னா, எந்த குற்றவாளி தப்பிச்சு போனானோ அவன் ஏற்றுக்கொள்ள வேண்டிய அந்த பழியை வந்து அந்த சிறைச்சாலைக்காரனுக்கு கொடுப்பாங்களாம். இப்போ ஒரு தூக்கு தண்டனை கைதி தப்பிச்சு போயிட்டான் அப்படின்னா இந்த சிறைச்சாலைக்காரனுக்கு தூக்கு தண்டனை, இல்ல ஒரு சிலுவையில் அறையப்பட வேண்டிய ஒரு கைதி தப்பிச்சு போயிட்டான் அப்படின்னா சிறைச்சாலைக்காரனுக்கு அந்த அந்த சிலுவையில் அறையக்கூடிய அந்த தண்டனை அப்படியே வந்துடும். அதாவது அந்த கைதிக்கு எந்த தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நியமித்து வச்சிருந்தாங்களோ அந்த கைதி தப்பிச்சு போயிட்டான் அப்படின்னா அந்த தண்டனை அப்படியே தூக்கி அந்த சிறைச்சாலைக்காரனுக்கு கொடுத்துருவாங்களாம். இப்போ சிறைச்சாலையில இருக்க மொத்த பேருமே தப்பிச்சு போயிட்டாங்க அப்படின்னா மொத்த பேரோட தண்டனையும் அந்த சிறைச்சாலை ஒத்த மேல வரும். இப்போ அதை எல்லாத்தையும் அவன் நினைச்சு அவன் ரொம்ப பயந்து போயிடுறான். ஒருத்தரோட தண்டனையும் நம்மளால தாங்க முடியாது. இப்போ இந்த ஜெயில இருக்க எல்லாருடைய தண்டனையும் நம்ம மேல வந்து விழுந்துச்சுன்னா நம்மளை எவ்வளவு கொடூரமா நம்மளை எவ்வளவு டார்ச்சர் பண்ணி நம் இங்க வந்து சாவடிப்பாங்க. அவ்வளோ டார்ச்சரை நம்ம அனுபவிச்சு சாவறதோட நம்ம கத்தியில நம்மளே நம்ம குத்தி வந்து செத்துடலாம் அப்படின்ற ஒரு நிலைமையில தான் அவன் வந்து நினைச்சுக்கிட்டு என்ன பண்றான், அவன் பட்டயத்தை உருவி அவன் வந்து கொலை செய்து கொள்ள பார்க்கிறான். உடனே பவுல் மிகுந்த சத்தமிட்டு, நீ உனக்கு கெடுதி ஒன்றும் செய்து கொள்ளாதே, நாங்கள் எல்லாரும் இங்கே தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். இவன் இந்த மாதிரி பண்ணிக்க போறான் அப்படின்னு சொல்லிட்டு பவுலுக்கு தெரிய வந்த உடனே என்ன சொல்றான், நீ எதுவும் உனக்கு கெது கெடுதி எதுவும் பண்ணிக்காத, உன்னை வந்து கொலை பண்ணி போட்டுறாத, நாங்க எல்லாரும் வந்து இங்கதான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அந்த ரோமர்களுடைய சட்டம் வந்து பவுலுக்கு தெரிஞ்சிருந்தபடினால அவன் வந்து என்ன பண்றான் அப்படின்னா, நீ வந்து எதுவும் உன்னை பண்ணிக்காத, நாங்க எல்லாரும் இங்கே தான் இருக்கிறோம், நாங்க தப்பிச்சு போல அப்படின்ற மாதிரி சொல்றான். இப்போ வந்து கர்த்தர் அவர்களை வந்து விடுவிச்சுட்டாரு. இப்போ அங்க வந்து தப்பிச்சு போறது யாருடைய வேலை? பவுலுக்கும் சீலாவுடைய வேலை தப்பிச்சு போறதுதான். அவங்க என்ன சொல்லி வேண்டு ஜெபிச்சிருப்பாங்க, கேட்டிருப்பாங்க, இங்க சிறைச்சாலையில இருந்து அவங்களுக்கு விடுதலை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அவங்க சங்கிலியெல்லாம் கழண்டு போட்டுருச்சு, அவங்க காலில் இருந்தது எல்லாமே போயிடுச்சு. இப்போ அவங்க ஃப்ரீயா இருக்கிறாங்க. அவங்க நினைச்சிருந்தா என்ன பண்ணிருக்கலாம், அந்த ஜெயில இருந்து தப்பிச்சு போறதுக்கு ஒரு ரெண்டே செகண்ட் தான். ஏன் கர்த்தர் வந்து அவங்க சங்கிலியெல்லாம் கழட்டி போடுறதோட அவங்கள ஏன் அப்படியே அந்த ஜெயில இருந்து கூட்டிட்டு போய் வெளில விடல? அவங்க சங்கிலியெல்லாம் கழட்டி போட க தெரிஞ்ச கர்த்தருக்கு ஏன் அவங்கள கொண்டு போய் வெளியில வந்து விடலை அப்படின்னாக்கா, கர்த்தர் வந்து நம்மளோட சங்கிலியை கழட்டி தான் போடுவாரு, நம்ம தான் அதுல இருந்து எழுந்து வெளியே போகணும். பவுலும் சீலாவாலையும் அவர்களை வந்து தங்களை தானே அவர்களை வந்து விடுவிச்சுக்க முடியல. ஆனா அதனால என்ன பண்றாங்க, கர்த்தரை நோக்கி அவர்கள் வந்து பாடுறாங்க, கூப்பிடுறாங்க கர்த்தரை நோக்கி. அதே போல இன்றைக்கும் நம்ம பாவத்தின் பிடியில நம்ம வந்து பாவத்தின் சங்கிலியால கட்டப்பட்டிருக்கிறோம், ஒரு சிறைச்சாலையில இருந்து நம்ம இருக்கிறோம். நம்மளால நம்மளை வந்து காப்பாத்திக்க முடியல. கர்த்தர் வந்து நம்மளை வந்து என்ன பண்றாரு, நம்ம சங்கிலிகளை எல்லாம் கழற்றி நம்மளை வந்து விடுவிக்கிறாரு. அந்த ஜெயில இருந்து எழுந்து நடந்து வெளியில போக வேண்டியது யாருடைய வேலை? நம்மளுடைய வேலை. இனிமே இந்த பாவம் வந்து எனக்கு வேண்டாம், இனிமே அதை வந்து செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த என்னது ஜெயில இருந்து எழுந்து போக வேண்டியது நம்மளுடைய வேலை. இப்போ ஏன் இங்க பவுலும் சீலாவும் அந்த இடத்தை விட்டு போகாம அங்கேயே இருந்தாங்க? ஏன்னா அவங்களுக்கு தெரியும், இந்த நம்ம தப்பிச்சு போயிட்டோம்னா நம்மளுடைய அந்த தண்டனையை இவன் மேல போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் மேல ஒரு அன்பு காட்டுறாங்க. அவன் மேல இந்த அன்பின் நிமித்தமாக அவர்கள் வந்து அங்க இருந்து தப்பிச்சு போகாம அங்கேயே இருக்கிறாங்க. இதனால சிறைச்சாலைக்காரன் மேல வைத்திருந்த அவர்களுடைய அன்பை வந்து வெளிப்படுத்துகிறார்கள். சிறைச்சாலையில இருந்த மற்றவர் எல்லாருடைய கவனத்தையும் வந்து இவங்க வந்து பாடுறது மூலமா இழுத்தாங்க. ஆனா இந்த சிறைச்சாலைக்காரனை அவங்களுடைய அன்பின் நிமித்தமாக தான் அவர்களால் வந்து ரட்சிக்க முடிந்தது இல்லையா? அப்பொழுது இந்த மாதிரி பவுல் மிகவும் சத்தமிட்டு உங்களுக்கு கெடுதி ஒன்றும் செய்யாது அப்படின்னு சொன்ன பிறகு என்ன நடக்குது, அவன் வந்து தீபங்களை கொண்டு வர சொல்லி அங்க இருட்டா இருக்கும் போல இருக்கு, லைட் எல்லாம் கொண்டு வந்து என்ன பண்றான், உள்ள ஓடி போய் நடு நடுங்கி பவுலுக்கும் சீலாவுக்கும் வந்து முன்பாக விழுந்து, ஆண்டவமாரே நான் ரட்சிக்கப்படுவதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான். உடனே பவுல் என்ன சொல்றாரு, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றான். இங்க இவன் கேட்கிற கேள்வி வந்து ஒரு தவறான கேள்வி. ஆண்டவமாரே ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறான். ரட்சிக்கப்படுவதற்கு நாம் எதுவுமே செய்ய முடியாது, நம்மளால ஒண்ணுமே செய்ய முடியாது. நம்மளோட எந்த விதமான நல்ல காரியங்களோ இல்ல நம்ம செய்யக்கூடிய எந்த விஷயமும் நம்மளை வந்து ரட்சிக்கப்பட நம்மளை வந்து காப்பாற்ற போறதில்லை, நம்மளை ரட்சிக்க போறதில்லை. இயேசு கிறிஸ்து மாத்திரம் தான் நம்மளை வந்து ரட்சிக்க போறாரு இல்லையா? எபே எபேசியர் ரெண்டு எட்டு என்ன சொல்லுது, கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. அப்ப நம்ம வந்து விஸ் கிருபையினாலே விசுவாசத்தினால் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். தேவனுடைய கிருபை மாத்திரம் தான் நம்மளை ரட்சிக்க முடியுமே தவிர நம்மளால எதுவுமே செஞ்சு நம்மளை வந்து ரட்சித்துக் கொள்ள முடியாது. அப்ப இவனுடைய கொஸ்டினே வந்து ஒரு தவறான ஒரு கொஸ்டின் தான், ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறான். அதனால பவுல் வந்து என்ன சொல்றாரு, இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அது மட்டும் போதும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஏன்னா இவன் வந்து ஆல்ரெடி ரொம்ப நொந்து போயிருக்கான், அவனுடைய மனதுல அவன் ரொம்ப பிரச்சனையில இருந்திருப்பானோ எனக்கு என்னமோ தெரியல. ஏன்னா இந்த ஒரு விஷயத்தினால அவன் எப்படி உடனே வந்து ரட்சிக்கப்படுறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்கறான்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஒருவேளை இயேசு கிறிஸ்துவை பத்தி முன்னாடியே அவன் கேட்டிருக்கலாம், ஒருவேளை அவன் பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு அவன்கிட்ட அவர்கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் நம்பியிருக்கலாம். ஏன்னா பவுல் இங்க வர்றதுக்கு காரணமே என்னன்னு பாத்தீங்கன்னா, பவுலுக்கு வந்து ஒரு தரிசனம் தான். அந்த தரிசனம் என்ன தரிசனம்? ஏன்னா வந்து மக்கதோனியா தேசத்தான் ஒருவன் வந்து நீங்க மக்கதோனியாவுக்கு வந்து எனக்கு உதவி செய்யணும் அப்படின்ற மாதிரி தான் பவுலுக்கு ஒரு தரிசனம் வருது. நான் நினைக்கிறேன் அந்த தரிசனத்துல அந்த மனுஷன் இவனாதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவனுடைய மனசுல அவன் வந்து அவ்வளோ வருத்தத்தை சுமந்து அவன் வந்து கர்த்தரை நோக்கி ஒரு வேளை ஜெபிச்சிருக்கலாம். என்னை இதுல இருந்து காப்பாத்துறதுக்கு யாருமே இல்லையா, எனக்கு உதவி செய்யறதுக்கு யாருமே இல்லையா, என்னுடைய ஜீவனை காப்பாத்துறதுக்கு யாருமே இல்லையா அப்படின்னு சொல்லி அவன் கர்த்தரை நோக்கி என்ன பண்ணிருக்கலாம், ஒரு வேளை ஜெபிச்சிருக்கலாம். இந்த ஒருவனை காப்பாத்துறதுக்காகவே கர்த்தர் வந்து பவுலையும் அவனுடைய சீஷர்களையும் என்ன பண்ணிருக்காரு, மக்கெதோனியா தேசத்துல அந்த பிலிப்பு பட்டணத்துக்கு அனுப்பியிருக்கிறாரு. இன்றைக்கும் நம்ம பாடு அனுபவிக்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில அது வந்து நம்ம செய்த பாவத்தினாலேயோ இல்ல கர்த்தர் நம்ம மேல கோபம், நம்ம ஏதோ தப்பு செஞ்சுட்டோம், கர்த்தர் நம்ம மேல கோபத்தை வெளிப்படுத்தாரு அப்படின்றதுனால நமக்கு அந்த பாடு வர்றதில்லை. நம்மளுடைய பாடின் மூலியமா யாரையாவது கர்த்தர் வந்து ரட்சிப்பின் வழியில நடத்துறதுக்கு கூட நமக்கு அந்த பாடு வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து தெரிஞ்சிருக்கணும். நமக்கு பாடு வந்தோம்னா ஓன்னு நம்ம ஒப்பிட்டு அழக்கூடாது. அப்பா இந்த பாடின் மூலியமா நீங்க யாரையோ ஒருத்தரை ரட்சிக்க போறீங்க, அதற்காக உமக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கர்த்தரை துதித்து பாடணும்.